நீ கிளம்பி வீட்டுக்கு போ, நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுவேன், நீ தேவையில்லாமல் இங்கே நின்று பேசிகிட்டு இருக்காத என்று சொல்லி அப்போது கூட அவளை அனுப்பி வைத்துவிட்டு மீண்டும் சண்டையை தொடரத்தான் அவனும் விரும்பினான். பாரேன், லாவண்யா மேடம் வந்து அவனை காப்பாற்ற முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவன் அதை கூட புரிஞ்சுக்காம மறுபடியும் மறுபடியும் சண்டை போடணும்னு சொல்கிறான், இவனுக்கெல்லாம் யார் உதவி பண்ணாலும் அது வேஸ்ட்டு தான் என்று கூட்டத்திற்குள்ளிருந்து பலரும் பேச ஹரீஷ் மற்றும் அனைவருக்கும் இவை அனைத்தும் கேட்டது. லாவண்யா மீண்டும் தயாளனிடம், இப்போ முடிவாக என்னதான் சொல்ல வரீங்க? பிரச்சனையை முடிப்பீங்களா இல்லை இப்படியே பண்ண போறீங்களா என்று கேட்டாள். இதில் முடிவாக சொல்கிறதுக்கு என்ன மேடம் இருக்குது? நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, இதை எப்படி சரி பண்ணணுமோ அப்படி சரி பண்ணிக்கிறேன். நீங்கள் எதுக்காக மறுபடியும் கேள்வி கேட்டுட்ருக்கீங்க? நான் எக்காரணத்தை கொண்டும் இந்த பிரச்சனையை இப்படியே விட போகிறதில்ல என்று மீண்டும் மீண்டும் அதையே பேசிக்கொண்டிருந்தான் தயாளன். பிறகு பெரும் அதிர்ச்சியுடன் லாவண்யா, சரிங்க சார், நீங்கள் சொல்கிற மாதிரியே எல்லாம் வச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ணால் இந்த பிரச்சனையை முடிப்பீங்க? உங்களுக்கு என்னதான் வேணும் என்று இதற்கு மேல் அவனிடம் மறைமுகமாக பேசினால் வேலைக்காகாதென்று இப்போது நேராகவே கேட்டிருந்தாள் அவள். சந்தனாவும் திரும்பி தயாளன் என்ன சொல்லப் போகிறான் என்பதைத்தான் பார்த்தாள். அவனை அடித்து துவைத்து தூக்கி வீசுவதால் எதுவும் ஆகப்போவதில்லை. அவன் செய்த தவறுக்கு தக்க தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நினைத்த தயாளன், சரி, நீங்கள் இவ்வளோ தூரம் என்கிட்ட கெஞ்சி கேட்கறதுனால ஒரே ஒரு வாய்ப்பு தரேன். உங்கள் ஸ்டூடெண்ட் என்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்கள். எல்லாரும் முன்னாடியும் பொதுவாக மன்னிப்பு கேட்கணும். இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு என்கிட்ட கெஞ்சி கேட்கணும். அப்படி கேட்டால் நான் மன்னிச்சிடுறேன், இதுக்கு மேலே அந்த காலேஜில் படிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவேன் என்று சாதாரணமாக தனது நிபந்தனையை கூறி ஹரிஷை பார்த்தான் தயாளன். தயாளன் கூறியதை கேட்டு அதற்கு லாவண்யா பதில் சொல்வதற்கு முன்னர், மேடம் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், யாரும் யாரையும் மன்னிக்க வேண்டாம். என்ன ஆனாலும் இந்த ஆளுக்கிட்ட நான் மன்னிப்பு கேட்க போகிறதும் இல்லை. அதான் சண்டைன்னு வந்தாச்சுல, அதுக்கப்புறம் எதுக்கு சமாதானத்தை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு வந்து என் கூட சண்டை போட சொல்லுங்கள். இந்த இடத்துல யார் பெரிய ஆளுன்னு பார்த்துடலாம், அதுக்கப்புறம் தெரியும் யார் யார்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு என்று ஹரீஷ் பேசிக்கொண்டே போக லாவண்யா அவனை முறைத்து பார்த்தாள். இன்னொரு பக்கம் சந்தனா, வாய் மூடு ஹரீஷ், கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டியா? அதான் மேடம் பேசி எல்லாத்தையும் சரி பண்ணுறேன்னு சொன்னாங்களே, அதுக்குள்ளே எதுக்காக இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க என்று தேவையில்லாமல் பேசி பிரச்சனையை இன்னும் அவன் பெரிதாக்குவதில் கோபமாக அவனை அடக்க முயற்சி செய்தாள் சந்தனா. அவன் திமிராக பேசியதை கேட்டு இன்னும் கோபமான தயாளன், பார்த்தீங்களா இவனுக்காக தான் வந்து நீங்கள் என்கிட்ட சமாதானம் பேசிகிட்டு இருக்கீங்க. ஆனால் அவன் இப்போ கூட எப்படி பேசுகிறான்னு பாருங்க என்று லாவண்யாவிடம் சொன்னவன், நீ எல்லாம் திருந்தவே மாட்ட, உனக்கு சரியான பாடத்தை நான் கற்றுக் கொடுக்குறேன், அப்போ தெரியும் நான் யாருன்னு என்று ஹரிஷை பார்த்து சொல்லி முடித்தான். அப்போது அங்கிருந்த சில ஸ்டூடெண்ட்ஸ், சண்டை பார்க்கலான்னு ஆசையாக வந்தோம், பேசுறதெல்லாம் பார்த்தா சண்டை நடக்காது போலையே, இவங்க சண்டை போடுவாங்களா மாட்டாங்களா என்று ஒரு என்டர்டெயின்மெண்ட் இல்லாமல் போய்விடுமோ என்ற வருத்தத்தில் கேட்டு வைத்தனர். என்ன மேடம், என்ன பண்ணுறது, அது இதுன்னு என்னமோ கேட்டிங்களே, அதான் சொல்லிட்டேன்ல, அவனை பண்ண சொல்லுங்கள், நான் பிரச்சனை பண்ணாமல் போயிடுறேன் என்று தயாளன் மீண்டும் சொல்ல, நீங்கள் கேட்குறது ரொம்ப அதிகம் தயாளன், நீங்கள் ஒரு டீச்சராக இருந்துக்கிட்டு இப்படிலாம் கேட்கக்கூடாது, இது சரியாக வரும்னு எனக்கு தோணலை என்று பிரச்சனையை முடிக்க நினைத்தாலும் லாவண்யா ஹரிஷை அவமானப்படுத்த விருப்பப்படவில்லை. அதே நேரம் அவளுக்கு இந்த பிரச்சனை பெரிதானால் ஹரிஷுக்கு ஆபத்தில்லை, அவனால் தயாளனுக்குத்தான் ஆபத்து என்று நன்றாகவே அறிந்தவள். அது மட்டும் இல்லாமல் மாத்திரைகளை தன்னை இஷ்டம் போல அவள் எடுத்திருந்தாலும் இன்னும் அவளது பலம் முழுதாக திரும்பி வரவில்லை. அப்படி பலம் இருந்திருந்தால் இந்த பிரச்சனையை வேறு விதமாக கூட கையாண்டிருப்பாளோ என்னவோ. இப்போது வேறு வழி இல்லாமல் தயாளனிடம் பொறுமையாக பேசி எல்லாவற்றையும் சரி செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறாள். ஆனால் அவனோ, அவன் செஞ்சதுக்கு நான் கேட்கறது ரொம்ப கம்மி, இதையே ரொம்ப அதிகம்னு சொல்கிறீங்க, எனக்கு ஒன்று இது அதிகமாக தெரியல, நான் சொல்கிற மாதிரி பண்ணால் இந்த பிரச்சனையை பெருசு பண்ணாமல் நான் விட்டு கொடுப்பேன், இல்லைன்னா இங்கே நடக்க போகிற சண்டையை யாராலும் தடுக்க முடியாது என்று தயாளன் இதுவே தனது இறுதி முடிவு என்பது போல கூறி அமைதியாக நின்று கொண்டான். இன்னொரு பக்கம் எழுந்து நின்ற ஹரீஷ், இங்கே பாருங்க மிஸ்டர் தயாளன், உங்களுக்கு என் கூட சண்டை போட நிஜமாவே தைரியம் இருந்தால் ஒழுங்காக சண்டைக்கு வாங்க, இல்லை பயமாக இருக்குன்னா ஒழுங்காக இங்கேருந்து ஓடி போயிடுங்க, அதை விட்டுட்டு தேவையில்லாமல் மாறி மாறி பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் என்று கூறி ஹரீஷுக்கு நேரத்தை கடத்துவதில் சிறிதும் விருப்பமில்லை. சண்டை என்றால் இப்போதே ஆரம்பிக்க வேண்டும் என்ற மனநிலையில் இருந்தான் அவன். பார்த்தீங்களா எப்படி திமிரா பேசுகிறான்னு? ஆனால் இவனுக்காக என்கிட்ட சப்போர்ட் பேசுகிறீங்களா? இந்த உலகத்திலேயே அடி வாங்கிறதுக்கு ஒருத்தன் இவ்வளோ ஆர்வமாக இருப்பான்னா அது ஹரீஷ் மட்டும்தான். இன்னைக்கு அடிக்கிற அடியில் இதுக்கப்புறம் வாழ்க்கையில் யார்கிட்டையும் இந்த மாதிரி இவன் பிரச்சனையே பண்ணக்கூடாது என்று கோபத்தில் கனல் கக்கும் விழிகளோடு சொன்னவன் தானும் சண்டையிட வேண்டும் என்ற மனநிலைக்கு வந்து விட்டான். வெளியிலிருந்து வேடிக்கை பார்ப்பவர்களுக்கு அப்போதுதான் ஏதோ மகிழ்ச்சியாக இருந்தது. எங்கே பேசி பேசி சண்டை நடக்காமல் போய்விடுமோ என்று வருத்தமாக இருந்தனர். ஆனால் இப்போது எப்படியும் சண்டை நடக்கப் போகிறது என்பதால் மகிழ்ச்சி அடைந்தவர்கள் ஆர்வமாக வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தனர். மீண்டும் நடுவில் வந்து நின்ற தயாளன் சந்தனாவை பார்த்து, அதான் சண்டை நடக்க ஆரம்பிக்க போகுதுன்னு தெரிஞ்சிருச்சுல, அப்புறத்துக்காக இன்னும் நீ நடுவில் நின்றுட்டுருக்க, ஓரமாக போய் நில்லு, உன் புருஷன் அடி வாங்குறத வேடிக்கை பாரு என்று திமிராக கூறினான் தயாளன். ஹரிஷ் சந்தனாவை ஒரு பார்வை பார்த்துவிட்டு, நீ போய் மேடம் கூட நில்லு, இங்கே நிற்க வேண்டாம் என்று சொல்லி அவளை அங்கிருந்து அனுப்பினான். சந்தனா பயந்து கொண்டே இருவரையும் மாறி மாறி பார்த்தபடி கீழே இறங்கினாள். அதெல்லாம் பேசி முடிச்சாச்சு, வாங்க சண்டை ஆரம்பிக்கலாம் என்று ஹரிஷ் சண்டைக்கு தயாராக, இதுக்கப்புறம் நீ வாழ்க்கையில் யார் கூடயும் சண்டையே போட மாட்ட, உனக்கு அப்படி ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்க போற என்று தயாளனும் நடுவில் வந்து நின்றான். பின் மீண்டும் சண்டை ஆரம்பிக்க தயாளன் ஓங்கி ஹரிஷின் கழுத்தில் ஒரு குத்து குத்தினான். வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த சந்தனாவால் அதை பார்க்க முடியவில்லை. சட்டென கண்களை மூடி வேறு பக்கம் திரும்பிக் கொண்டாள். அங்கிருந்த அனைவருமே ஹரிஷ் அடி வாங்கியதை பார்த்து ஒரு நொடி அதிர்ந்து விட்டனர். அடி கழுத்தில் அல்லவா விழுந்தது, அதனால்தான். ஆனால் பூஜா மட்டும் முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லாமல் சாதாரணமாக அவனை பார்த்து கொண்டிருந்தாள். இந்த அடியெல்லாம் அவனை எதுவும் செய்யாதென்று அவள் நன்றாகவே அறிந்திருந்தாள். ஹரிஷ் சும்மா விளையாட்டுக்கு இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கான். அவன் தயாளன் சாரை பார்த்து பயப்படவும் இல்லை, அவரோட அடி அவனை எதுவும் செய்ய போகிறதும் இல்லை என்று ஹரிஷின் திறமையை பற்றி நன்றாக அறிந்தவளுக்கு அவனை பற்றிய பயம் எதுவும் வரவே இல்லை. அனைத்திற்கும் மேல் அவன் முகத்தை உற்று பார்த்தவள் அவன் இதழ்களில் சிரிப்பு தவழ்வதை கவனித்து புரியாமல் விழித்தாள். என்னாச்சு இவனுக்கு, எதுக்கு இப்போ சிரிச்சுக்கிட்டு இருக்கான் என்று குழப்பத்தோடு அவனையும் தயாளனையும் மாறி மாறி பார்த்தாள். மீண்டும் ஒரு முறை ஹரிஷை அடிப்பதற்காக தயாளன் கைகளை ஓங்கிக் கொண்டு வர நூலிழையில் அந்த அடி தன்மீது படாமல் தப்பித்திருந்தான். அதீத பலம் கொடுத்து அடிக்க முன்வந்து அடிக்க முடியாமல் நிலை தடுமாறிய தயாளன் கீழே விழுந்து விட்டான். பின்னால் நகர்ந்து நின்ற ஹரிஷ் அவனை பார்த்து நக்கலாக சிரித்து கொண்டு நிற்க மொத்த கூட்டமும் அமைதியாகி நடப்பது புரியாமல் நின்றனர். தயாளன் சார் அவனை அடிக்காம எப்படி டார்கெட்டை மிஸ் பண்ணாரு? என்ன நடக்குதுங்க? ஹரிஷ் எப்படி அவர்கிட்ட இருந்து தப்பிச்சான் என்று தங்களுக்குள் மாறி மாறி பேசிக்கொண்டனர். தயாளனுக்கு கூட தன்னுடைய அடி அவன் மீது படாமல் போனதில் பெரும் ஆச்சரியம். எப்படி அங்கிட்டிருந்து தப்பிச்சான் என்று புரியாமல் பார்க்க அவனோ சிரித்து கொண்டே, ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்கள் என்னோட டீச்சராக போயிட்டீங்க, அதனால் உங்களை ரெண்டு அடி அடிக்க விட்டா மனசில் என்ன பெரிய இவர் நினைப்பா, என்னை அடிக்க முடியும்னு நினச்சிட்டிங்களோ என்று நக்கலாக கேட்டு சிரித்தான் ஹரீஷ். இன்னொரு பக்கம் வெளியில் இருந்த கூட்டம், சார் அவனை விடாதீங்க என்று கத்திக்கொண்டே இருந்தது. அந்த கத்திய கூட்டத்தின் தலைவன் வைபவ் என்பதை சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்று அவசியமில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போது தயாளனுக்கு பயம் வந்தது. நிச்சயமாக ஹரீஷிடமிருந்து இப்படி ஒரு அணுகுமுறையை அவன் எதிர்பார்க்கவில்லை. தன்னை அனைவர் முன்னிலையிலும் வென்று விடுவானோ என்று உள்ளுக்குள் பயந்தான் தயாளன்.
பிறகு எழுந்து நின்றவன் மீண்டும் ஹரிஷை அடிக்க தன்னால் முடிந்தவரை முயற்சி செய்தான். ஆனால் அவனால் எதுவுமே செய்ய முடியவில்லை. ஒவ்வொரு முறை ஹரிஷை நெருங்கும் பொழுதும் நூல் இழையில் தப்பித்து தப்பித்து தயாளனை கீழே விழ வைத்தான் ஹரிஷ். இதுக்கு மேலே இவன்கிட்ட தோற்று போனால் இங்கே இருக்கிற எல்லாரும் முன்னாடியும் மான மரியாதைலாம் போயிடும், இவனை சும்மா விடக்கூடாது என்று மனதிற்குள் திட்டம் போட்ட தயாளன் இதற்கு மேல் நேர்வழியெல்லாம் வேண்டாம் என்று ஏமாற்றி ஜெயிக்க வேண்டும் என முடிவு செய்து விட்டான். அதனால் யாரும் கவனிக்காத கன நேரத்தில் கீழே விழுந்து கிடந்தவன் கால்களை மட்டும் உயர்த்தி ஹரிஷ் தலையில் ஒரு உதை விட்டான். ஹரிஷ் மட்டுமல்லாது அங்கிருந்த யாருமே அதை எதிர்பார்க்கவில்லை. எப்படியும் அவனை திருப்பி அடிக்கவில்லை என்றாலும் தன் மீது அடிபடாமல் அவன் தப்பித்துக் கொள்வான் என்று இவ்வளவு நேரம் சற்று நிம்மதியாக இருந்த சந்தனா அவன் அடி வாங்கியதில் ஹரீஷ் என்று சத்தமாக கத்தியிருந்தாள். தயாளன் இந்த முறையில் அவனை ஜெயித்து விடலாம் என்று மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தான். எனவே ஹரீஷ் அசந்த நேரம் தயாளன் அவன் தலையில் உதைத்திருக்க அனைவரும் ஹரீஷ் மயங்கியே விடுவான் என்றுதான் நினைத்திருந்தனர். ஆனால் தலையை சிறிதாக ஒதுக்கி கொண்டு சாதாரணமாக நின்றிருந்தான் ஹரீஷ். என்ன சார், தோத்து போயிடுவான்னு பயம் வந்துருச்சு போல, ஏமாத்தியாவது ஜெயிக்கிறோன்னு முடிவு பண்ணிட்டீங்களா என்று அவன் திமிராக கேட்க, ஆமாடா, ஏமாத்தியாவது உன்னை ஜெயிச்சே தீர்வ, உன்னை இப்போ என்ன பண்ணுற பாரு என்று தன்னுடைய பின்னாடி பாக்கெட்டில் வைத்திருந்த கத்தியை எடுத்து ஹரிஷை குத்த வந்தான். ஆனால் ஹரீஷின் சட்டையை தாண்டி அந்த கத்தி உள்ளே செல்லவில்லை. அனைவரும் தயாளன் கத்தி எடுத்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருந்தாலும், ஐயோ சார் ஹரிஷை கத்தியால் குத்த போறாரு என்று பயப்படவும் செய்தனர். ஆனால் அந்த கத்தி ஹரிஷை தாக்கவில்லை என்பது பெரும் ஆச்சரியம். மீண்டும் மீண்டும் தயாளன் கத்தியால் ஹரிஷை தாக்க முற்பட காற்றில் கத்தி அங்கும் இங்கும் சுழலும் சத்தம் அனைவருக்குமே கேட்டது. ஆனால் ஒரு முறை கூட அந்த கத்தி ஹரிஷை காயப்படுத்தவில்லை. அழகாய் அதிலிருந்து தப்பித்து கொண்டே இருந்தான். கத்தி அவன் மீது பட்ட பொழுதும் அவன் சட்டையை தாண்டி உள்ளே செல்லவே இல்லை. அவன் பெரிய கேடய மாதிரி எதையோ உன்னை உள்ளே வச்சு சட்டையை போட்டிருக்கான்னு நினைக்கிறேன், அதனால தான் அவனுக்கு எதுவுமே ஆகாமல் ஈஸியாக தப்பிச்சுக்கிட்டு இருக்கான் என்று கூட்டத்தில் இருந்தவர்கள் சலசலத்து கொண்டு இருக்க, தயாளன் சோர்ந்து போய் தலையை கவிழ்த்தபடியே ஹரிஷை பார்த்தான். உங்களுக்கு நான் நிறைய வாய்ப்பு கொடுத்துட்டேன், இதுக்கு மேலே என்னால் கொடுக்க முடியாது என்று சொன்ன ஹரிஷ் சுழன்று வந்து ஒரு உதை விட்டிருந்தான் தயாளனின் நெஞ்சில். தயாளன் 2 அடிகள் பறந்து சென்று கீழே விழுந்து விட்டான். அந்த இடம் முழுவதும் பெரும் நிசப்தம். யாருமே ஹரிஷ் தயாளனை இப்படி அடிப்பான் என்று எதிர்பார்க்கவில்லை போல.
தயாளன் கீழே விழுந்து கிடக்க மீண்டும் அவனிடம் சென்றான் ஹரீஷ். இங்கே பாரு ஹரீஷ், நீ என்னை ஏற்கனவே அடிச்சிட்ட, ஒழுங்கா விட்டுரு என்று இங்கே அவன் மீண்டும் தன்னை அடித்தால் அது பெரிய அவமானமாக போய்விடுமோ என்று பயந்தவன் ஹரீஷை தடுக்க முயன்றான். ஆனால் ஹரீஷ், என்ன சார் சண்டை போட்டே ஆகணும்னு துடியா துடிச்சிங்க, இப்போ பயந்தா என்ன பண்ணுறது, வாங்க என்று கீழே விழுந்து கிடக்கும் அவனிடம் சண்டையிடச் சொல்ல, ஹரீஷ் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்ல மாட்டேன், நான் உன்னோட டீச்சர், அதை ஞாபகத்தில் வச்சுக்கோ என்று பின்னால் நகர்ந்து கொண்டே சொல்ல, டீச்சருக்கு சில பாடங்கள் தெரியலன்னா ஸ்டூடெண்ட் கூட சொல்லிக் கொடுக்கலான்னு ஒரு விஷயம் இருக்குது, அதைத்தான் இப்போ நான் பண்ண போகிறேன் என்று சொல்லிக்கொண்டே முன்னேறினான் ஹரீஷ். தயாளனும், யாராவது காப்பாற்றுங்க, இந்த ஹரீஷ் என்னை அடிக்க வரா, எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, வாங்க வந்து என்னை காப்பாற்றுங்க என்று கத்த ஆரம்பித்திருந்தான். என்னதான் இருவருக்கும் உள்ளான சண்டை என்றாலும் தயாளன் ஒரு ஆசிரியர். அப்படி இருக்கும் பொழுது அவனை ஹரீஷ் அடிப்பது அங்கிருக்கும் யாருக்கும் பிடிக்கவில்லையா, இல்லை அவனை அடித்தால் ஹரீஷ் பெரிய ஆளாகி விடுவான் என்று பயந்தார்களோ? வேகமாக ஹரீஷை தடுப்பதற்காக கூட்டத்திலிருந்து பலர் உள்ளே வந்தனர். சந்தனா நடப்பது புரியாமல் ஹரீஷை எப்படி காப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். ஹரீஷ் தயாளன் நெஞ்சின் மீது காலை வைத்து கொண்டு நிற்க, என்னடா உனக்கு அவ்வளோ திமிரா?
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.